அன்பான மகர ரா நேயர்களே இனி வரக்கூடிய நாட்கள் உங்க வாழ்க்கையில் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கிறதுக்கும் இருந்த தடைகள் எல்லாம் விலகுவதற்கும் குடும்ப உறவுகளில் ஒற்றுமையும் நிம்மதியும் பெறுவதற்கும் பண வரவு அதிகரிக்கிறதுக்கும் எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை எல்லாம் முறியடித்து ஜெயிப்பதற்கான வழிமுறையும் உங்கள் மனசில் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா சந்தேகத்திற்கும் பதில்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுசா பாருங்க உங்களுக்கான தீர்வு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் மகர ராசி உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம் திருவோண நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு பாதம் உள்ளவர்கள் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்டதால் நீங்கள் எப்பவுமே கடினமான உழைப்பாளிகளாக இருப்பீங்க சகிப்புத்தன்மையும் விடாமுயற்சியும் உங்கள்கிட்ட எப்பவுமே இருக்கும் எல்லா வேலைகளிலும் ஒரு பொறுப்புணர்வோடு செயல்படுவீங்க எதையும் ஆழமாக சிந்தித்து பார்த்துதான் முடிவுகளையும் எடுப்பீங்க நம்பிக்கையானவங்களா இருப்பீங்க அதே சமயத்துல மற்றவங்களும் உங்கள்கிட்ட நேர்மையா நடந்துக்கணும் உண்மையா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பீங்க இப்படி எல்லார்கிட்டையும் உண்மையான அன்பு செலுத்தக்கூடிய தூய உள்ளம் கொண்டவங்களாக இருப்பாங்க இவங்க வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களை எல்லாம் அனுபவிச்சுட்டு இதுக்கு மேல புதுசா நான் என்ன கஷ்டத்தை பார்க்க போறேன் அப்படின்னு எல்லாத்தையுமே சாதாரணமா எடுத்துட்டு கடந்து போகக்கூடிய அனுபவசாலிகளாகவும் இருப்பாங்க எத்தனையோ கனவுகளோட எதிர்பார்ப்புகளோடும் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்க இந்த வாழ்க்கையை தொடங்கி இருக்கீங்க கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகளாலும் கண்ணுக்கு தெரியாத துரோகிகளாலும் நீங்க அனுபவிக்க கூடிய தொல்லைகளும் பிரச்சனைகளும் சொல்லி மாறாது இப்படி எதிரிகளால தொல்லைகளை அனுபவிக்க கூடியவங்க வராகி அம்மனை வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும் வராகி அம்மனை வழிபடுபவங்களுக்கு மூன்று லோகத்திலும் எதிரிகள் இருக்க மாட்டாங்க தன்னை உண்மையாக வழிபடக்கூடிய பக்தர்களை காப்பதில் வராகி அம்மனுக்கு ஈடு இணையாக வேற யாரையுமே சொல்ல முடியாது வராகி அம்மனை வழிபடுவதற்கு வெள்ளை மொச்சை பருப்பை வேக அதனோடு தேன் சேர்த்து மற்றும் நெய் கலந்து நெய்வேத்தியமாக எதிரிகளுடைய தொல்லை நீங்கும் அதோடு தனவசியமாகும் தொழில் வியாபாரம் விருத்தி அடையும் எதிரிகள் உங்களிடத்துல தோத்து போவாங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு அப்படியே நடக்கும் நீங்க எல்லா இடத்துலையும் ஜெயிச்சு வருவீங்க வழிபட தினமும் முடியல அப்படின்னாலும் பஞ்சமி திதியில் வராகி அம்மனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செஞ்சீங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்கும் மனசுல நிம்மதி கிடைக்கும் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் உங்களுக்கு துரோகம் நினைக்கிறவங்க தானாகவே உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க பொருளாதார ரீதியான உதவிகள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும் கடந்த சில மாதங்களா பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் ஏமாற்றங்கள் துரோகங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை கொடுத்து இருந்தாலும் சில விஷயங்களை எல்லாம் இப்ப வரைக்கும் உங்களால ஜீரணிக்க முடியல அதனாலயே நிறைய நேரங்கள்ல மனசு வெறுத்து போய் இந்த வாழ்க்கையில இதுக்கு மேல நான் என்ன கஷ்டப்பட வேண்டி இருக்கு எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க இப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு அமைஞ்சதுக்கு நான் வாழாமையே இருந்திருக்கலாம் அப்படின்னு கூட நெகட்டிவான எண்ணங்கள் உங்க மனசுல வரும் இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நினைக்கிறது ஒன்றும் நடக்கிறது ஒண்ணுமாக இருந்திருக்கும் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்தை கெடுக்கிறதுக்கும் முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கும் உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் இங்க நிறைய நபர்கள் எல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க ஆனாலும் அவர்களுடைய சதிகளையும் சூழ்ச்சிகளையும் எல்லாம் தாண்டி இப்போ வரைக்கும் நீங்க ஓரளவுக்கு நல்லா இருக்கீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல எண்ணங்களும் கடவுள் பக்தியும் இது வரைக்கும் நீங்க செஞ்ச நல்ல விஷயங்களும் தான் உங்களை காப்பாத்தி ట్ இதுக்கு முன்னாடி நல்ல உறவுகளாகவும் நண்பர்களாகவும் இருந்தவங்களே உங்களுக்கு சில துரோகங்களை எல்லாம் செஞ்சு உங்க வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு தெரியாம எல்லாரையும் சந்தேகப்படுற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் உங்க வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்களுக்கு அப்புறம்தான் சில நபர்கள் எந்த அளவுக்கு பொறாமையோடவும் வர்மத்தோடவும் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத ஓரளவுக்கு புரிஞ்சிருப்பீங்க இது எல்லாமே தெரிஞ்சும் கூட நீங்க என்னமோ பண்ணுங்க உங்க அளவுக்கு எனக்கு சூதுவாது தெரியல இந்த மாதிரி தெரிஞ்சே மனசாட்சிக்கு விரோதமா தப்பு செய்யறவங்களுக்கு அந்த கடவுள் நிச்சயமா தண்டனைய கொடுப்பாரு அப்படின்னு கடவுள் கிட்ட உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் வச்சுட்டு அமைதியா கடந்து போயிட்டு இருக்கீங்க உங்க மனசுக்குள்ள எத்தனை ஆதங்கம் இருந்தாலும் இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு தான் நீங்க போயிட்டு இருக்கிறீங்க மற்றவங்க மாதிரி இல்லாம கஷ்டத்தையும் கண்ணீரையும் மறைச்சிட்டு வெளியே சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறீங்க இந்த வாழ்க்கை உங்களை எப்படி புரட்டி போட்டாலும் முடக்கி வச்சாலும் நீங்க எப்பவும் போல சாதாரணமாவே இருக்கிறதால உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே இவங்களுக்கு என்னப்பா ஓகோன்னு ஜாலியான வாழ்க்கை வாழ்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஆனா மனசுல நிம்மதி இல்லாம வயிறார சாப்பிட முடியாம நிம்மதியா தூங்க முடியாம எவ்வளவு கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த மாதிரி உங்க வாழ்க்கையில திடீர்னு ஒரு பிரச்சனை அப்பப்போ வந்துட்டு தான் இருக்கு அதையெல்லாம் எல்லா இடத்துலயும் நீங்க கடந்து வந்துட்டு தான் இருக்கீங்க இந்த மாதிரி நீங்களா ஏதோ தட்டு தடு மாதிரி நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க நீங்க ஆயிரம் நல்ல விஷயம் செஞ்சாலும் அதையெல்லாம் பாராட்டி ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க அதுவே உங்களுக்கு தெரியாம ஒரு தப்பு நடந்துட்டாலோ உங்களுக்கு சம்பந்தமான ஒருவர் தப்பு செஞ்சிட்டாலோ அது இந்த உலகத்துல யாருமே செய்யாத தப்பு மாதிரி குத்தி காட்டிட்டே இருப்பாங்க அவங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குன்னா நீங்க நல்லா இருக்கணும் அப்படிங்கறத விட முன்னேறிட கூடாது அப்படிங்கறதுல ரொம்பவே கவனமா இருப்பாங்க நண்பர்களாக இருந்தாலும் சரி சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி அவங்க தேவைக்குனா மட்டும் உங்ககிட்ட வந்து பழகுவாங்க அந்த தேவை முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களை விட்டு விலகி போயிருவாங்க இப்படி மத்தவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்யக்கூடிய உங்களுக்கு ஏதாவது ஒரு அவசரம் ஒரு உதவி தேவைப்படுது அப்படின்னு போய் நின்னா உங்களுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்காம அவங்க ஆயிரம் கேள்விகளை கேட்டுட்டு அதுக்கப்புறமா சின்னதா ஒரு உதவி செய்வாங்க இதையெல்லாம் நினைக்கும் போது நீங்க எப்படி அவங்களுக்கு உதவி செஞ்சு ஏமாந்துருக்கீங்க அப்படிங்கறத இப்பதான் புரிஞ்சுப்பீங்க இந்த வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க உங்களுடைய மனசாட்சிக்கு தெரிஞ்சு நீங்க யாருக்கும் எந்த கெடுதலையும் கஷ்டத்தையும் துன்பத்தையும் கொடுத்ததில்ல ஆனாலும் உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி கஷ்டங்கள் வருது பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க நல்லவங்களா தான் இருக்கீங்க நல்ல விஷயங்கள தான் செய்கிறீங்க ஆனாலும் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் அந்த மாதிரி நினைக்கிறதில்ல நீங்க என்னதான் பிரச்சனைகளை எல்லாம் தவிர்த்துட்டு வந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில பிரச்சனையும் கஷ்டமும் உங்களை தேடி வந்துட்டு தான் இருக்கு ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சந்தோஷத்தையும் மன மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்க போகுது இது நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே மறந்துருங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் எல்லாம் கிடைக்க போகுது எந்த இடத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும் மார்ச் மாதத்துல சனியினுடைய வக்ர நிவர்த்தியும் குருவினுடைய பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் சூரிய பயிற்சி ராகு கேது பயிற்சிகள் அப்படின்னு கிட்டத்தட்ட ஐந்து பயிற்சி பலன்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல முழுமையான பலன்களை கொடுக்க போறாங்க அதனால இந்த காலகட்டங்கள்ல எதையெல்லாம் நீங்க இழந்துட்டோம் எதையெல்லாம் நீங்க மீட் எடுக்கணும் நினைக்கிறீங்களோ அது எல்லாம் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்க போகுது சுக்கிர பயிற்சிகள் மூலமாக உங்களுக்கு பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்பட போகுது பெற்றோர்களுடைய உடல் நலத்துல கவனம் தேவை இது வரைக்கும் உங்களுடைய பணம் ஹாஸ்பிட்டல் செலவுகளுக்கோ கடனுக்கு வட்டி கட்டுறது வண்டிகள் பழுதாகி அதுக்காக செலவு செய்கிறது மற்றவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு அந்த பணம் திரும்ப வராமல் கஷ்டப்பட்டது இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடந்திருக்கும் இதற்கு பிறகு நீங்க பணத்தை சுப செலவுகளுக்காக செய்யணும் நல்ல விஷயங்களுக்கு பணத்தை செலவு செய்யும் போது உங்களுடைய கடன் சும பாதிக்கும் மேல குறையும் தாய் வழியாக ஆதரவு கிடைக்கும் தொழில் செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய திறமைகள் வெளிப்படும் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு திருப்தியாக இருக்கும் சுப செய்திகள் எல்லாமே உங்களை வந்து சேரும் பூமி வாங்கக்கூடிய யோகம் உண்டு வீடு கட்ட ஆரம்பிச்சு அந்த வேலைகள் பாதியில நிக்குது அப்படின்னா அந்த வேலைகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா முடியும் உடன்பிறப்புகளின் திருமண முயற்சிகள் கைகூடும் புதிய வாகனங்கள் வாங்குறதுல ஆர்வம் காட்டுவீங்க தொழில எதிர்பார்த்ததை விட கூடுதலான லாபம் கிடைக்கும் ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோட எல்லா வேலையும் செய்வீங்க அரசு வேலைகள்ல இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும் உங்களை விட்டு விலைக்கு சென்ற சொந்தங்கள் எல்லாமே திரும்ப வந்து சேருவாங்க சகோதர ஒற்றுமை வலுப்படும் நிழல் கிரகங்களான ராகுகேது பயிற்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மறக்க முடியாத சில சம்பவங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும் இந்த காலத்துல குடும்பத்துலயும் தொழில்லயும் நீங்க கூடுதலான கவனத்தை செலுத்தணும் உங்களுடைய கடின உழைப்பால லட்சியத்தை அடையணும் அப்படிங்கறதுக்காக ஒரு பிளான் போட்டு வச்சிருப்பீங்க அதுவெல்லாம் உங்களுக்கு கையில கிடைக்கிற நேரத்துல சில தடைகள் வந்து சேரும் அதன் மூலமா உங்களுக்கு பணம் வருவது சில தாமதங்கள் ஏற்படும் வியாபாரத்துல போட்டிகளை எல்லாம் நீங்க சந்திக்க வேண்டியது இருக்கும் குடும்ப உறவுகள்ல நீண்ட காலமாக இருந்த திருமண தடைகள் எல்லாமே நீங்கும் கல்யாண பேச்சு கை கூடும் சின்ன வயசுலேயே கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னா விவாகரத்து பெற்றதுக்கு அப்புறம் அவங்களுக்கு இரண்டாவது திருமணம் கை கூட கூடிய வாய்ப்புகளும் இருக்கு உறவினர்களோடு இருந்த மனக்கசப்புகள் எல்லாமே மாறும் ஆரோக்கியத்திலை உங்களுக்கு அதிகரிக்கும் அரசு வழியில சில சிக்கல்கள் உருவாகும் தன்னம்பிக்கையும் தெய்வ நம்பிக்கையும் அதிகமாக தேவைப்படும் இந்த காலகட்டத்தில் ஆரம்பத்தில் உங்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தவர்களே உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு எதிரிகளாக மாறக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும் குடும்ப தலைவர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களாலேயே சில தவறான புரிதல் மற்றும் அளவுக்கு அதிகமான சிந்தனையால மன அழுத்தம் அதிகமாகி உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் உடல் பருமன் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவதை தவிர்த்துக்கணும் இந்த மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு ஆன்மீக வழிபாடு அவசியம் தியானம் செய்யறது யோகா பண்றது தன்னுடைய உடல் நலம் எவ்வளவு அவசியம் சுயமா புரிஞ்சுக்கிறதன் மூலமாக இந்த பிரச்சனைகளை எல்லாம் தவிர்க்கலாம் நீங்க கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி உங்களுடைய வாழ்க்கை தோணை மேல அதிகமா அன்பு காட்டுங்க அவங்க எந்த விஷயத்தை செஞ்சாலும் அதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை சொல்லி பாராட்டுங்க சில நேரத்துல உங்களுக்காகவே அவங்க மெனக்கெட்டு ஏதாவது ஒரு விஷயத்த செய்வாங்க அந்த விஷயத்தை பொழுது அன்பு அதிகரிக்கும் அன்பு அதிகரிச்சுனா சின்ன சின்ன குறைகள் கூட உங்க ரெண்டு பேருக்குமே தெரியாது குழந்தைகளுக்காகவும் குடும்பத்திற்காகவும் அதிக முக்கியத்துவம் கொடுத்து நேரத்தை செலவிடுங்க கணவன் மனைவிக்கிடையே அன்யோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்தில் ஒற்றுமையும் சந்தோஷமும் நீண்ட நாளுக்கு தொடர்ந்து வரும் தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காம ஒரு மந்தமான சூழ்நிலை இருந்திருக்கும் இதற்கு பிறகு நல்ல நல்ல வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க உண்மையான வேலையாட்கள் கிடைப்பாங்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல லாபம் கிடைக்கும் புதிய கிளைகளை எல்லாமே தொடங்குவீங்க வங்கிகளிடமிருந்து உங்களுக்கு நிதி உதவி கிடைக்கும் பணப்புழக்கம் புழக்கம் அதிகரிக்கும் வாடகை இடத்துல இருக்கிறவங்க புதிய இடங்களை வாங்குவீங்க சிலருக்கு பார்த்தீங்கன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை செய்யறவங்களோட சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் செய்யாத தவறுகளுக்கு பலி எத்திக்கிற மாதிரி இருக்கும் தெரிஞ்ச சிலர் அவங்களுடைய உழைப்பை திருடுவாங்க உங்களுடைய திறமைகளுக்கும் உண்மையான உழைப்புக்கும் மதிப்பு கொடுக்க மாட்டாங்க இதனாலேயே இந்த வேலையில தொடரலாமா இல்ல வேற வேலைக்கு போலாமா அப்படின்னு ரெண்டு விதமான மனநிலை இருந்துட்டு இந்த மாதிரியான குழப்பமான சூழ்நிலையில அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்காம நிதானமா யோசித்து முடிவுகளை எடுக்கும் போது அதுவெல்லாம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் அரசு வேலைகள் மற்றும் போட்டித் தேர்வுகளுக்கு படிச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய விடாமுயற்சி மற்றும் கவன சிதறல் இல்லாம தொடர்ச்சியாக பயிற்சி செய்யும் பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நிச்சயமாக அரசு வேலை கிடைக்க போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தனியாக இருக்கும்போது சாதாரணமாக தான் இருப்பீங்க உங்களுடைய சிந்தனை எல்லாமே நல்ல விதமா தான் இருக்கும் ஆனா உங்களுடைய சேர்க்கை மற்றும் தவறான நண்பர்களுடைய சேர்க்கை வந்துச்சுன்னா தேவையில்லாத போதை பழக்கத்திற்கு அடிமையாகிறது கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்ச பணத்தை தவறான இடங்கள்ல முதலீடு செஞ்சு ஏமாறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு அதனால நண்பர்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது உங்களுக்கு கூடுதலான கவனம் ரொம்பவே முக்கியம் புதிய தொழில் மற்றும் முதலீடுகள் செய்யும் பொழுது அது நல்லதா கெட்டதா அப்படின்னு எல்லா இடத்துலயும் பார்த்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும் வந்து வீழ்த்தணும் உங்களை தோற்கடிக்கணும் உங்களை கெடுக்கணும் அப்படின்னு எத்தனை பேர் முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சிகளை எல்லாம் தோற்கடிப்பீங்க அவங்களை நீங்க ஜெயிச்சு வருவீங்க போலியான உறவுகள் மற்றும் விரும்பத்தகாத நபர்கள் உங்களை விட்டு விலகி போவாங்க புதிய நண்பர்களுடைய சேர்க்கை உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும் இந்த மாதிரி புதுவிதமான மாற்றங்கள் எல்லாமே உங்க வாழ்க்கையில நடக்க போகுது இந்த மாற்றங்கள் எல்லாமே உங்களை புது மனுஷனா மிகப்பெரிய வெற்றியாளரா ஒரு சாதனையாளரா மாத்த காலம் தயாரா இருக்குது நல்ல விஷயங்களை மட்டும் செய்யுங்க உங்களுக்கு நல்லதே நடக்கும் வாழ்க வளமுடன் வாழ்க பல்லாண்டு